எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் பண்ண போகிறோங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் வந்து ஒரு 50 ml வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகும் சோம்பும் போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றாவே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ முருங்கைக்காய் போட்டுக்கலாங்க. நான் 2 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டு 2 நிமிஷம் நல்லா வதங்கிட்டோங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா வதக்கலாம். இது சீக்கிரமாகவும் சரி ரெடி ஆகிடும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதங்கிட்டோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். 2 நிமிஷம் ஆகிடுச்சுங்க. இப்போ இதுக்கு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நல்லா மூடி போட்டு கேஸை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் இது அந்த அனல்லையே வேகட்டோங்க. தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா அதோட டேஸ்ட்டு போயிடும். நீங்கள் இது மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. முருங்கைக்காவும் நல்லா வெந்துடுச்சு, கத்திரிக்காவும் நல்லா குழைய நல்லா வெந்துடுச்சுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஈஸியாகவும் முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.